ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். நாள் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களை அனைத்து பொக்கிஷங்களினாலும் செல்வந்தர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நீங்கள் ஈஸ்வரிய வழிப்படி நடந்தால் போதும். நல்ல முறையில் முயற்சி செய்து ஆஸ்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். மாயையிடம் தோல்வியடையாதீர்கள். கேள்வி: ஈஸ்வரிய வழி, தெய்வீக வழி மற்றும் மனித வழிகளில் உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? பதில்: ஈஸ்வரிய வழியின் மூலம் குழந்தைகளாகிய நீங்கள் தங்களது வீட்டிற்கு செல்கிறீர்கள். அதாவது சாந்திதாமத்துக்கு போகிறோம். பிறகு புது உலகில் உயர்ந்த பதவி அடைகிறீர்கள். சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைகிறோம். தெய்வீக வழியின் மூலம் நீங்கள் சதா சுகமானவர்களாக இருக்கிறீர்கள். ஏனெனில் அதுவும் கூட தந்தையின் மூலம் இந்த நேரத்தில் அடைந்த வழியாகும். இந்த சங்கம யுகத்தில் முயற்சி செய்து நம்ம தேவதையாக ஆகிறோம். இருப்பினும் கீழே இறங்கியே வருகிறீர்கள். மனித வழி துக்கமானவர்களாக ஆக்குகிறது. ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதற்காக முதல் முதலில் படிப்பு கற்பிக்கும் தந்தையின் மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். பாபா சொல்கிறாரு, ஈஸ்வரிய வழிப்படி நடக்கணும்னா பாபா மேலே முழு நம்பிக்கை இருக்கணும். ஓம் சாந்தி. தந்தை இதன் பொருளை புரிய வைக்கின்றார். நான் ஆத்மா சாந்த சுரூபமானவன். எப்பொழுது ஓம் சாந்தி என்று கூறப்படுகிறதோ அப்பொழுது ஆத்மாவிற்கு தனது வீட்டின் நினைவு வருகிறது. நான் ஆத்மா சாந்த சுரூபமானவன். பிறகு எப்பொழுது கர்மேந்திரியங்கள் கிடைக்கிறதோ அப்பொழுது சப்தங்கள் வந்து விடுகிறது. பரம்பிதா பரமாத்மா நிராகாரராக இருக்கின்றார். சப்தத்தில் வருவதற்கு அவருக்கும் ரதம் தேவைப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். இங்கு வரும்பொழுது சப்தத்தில் வந்து விடுகிறீர்கள். பாபா சொல்றாரு, நான் உங்களுக்கு ஞானம் கொடுப்பதற்காக சப்தத்தில் வருகிறேன் என்று தந்தையும் கூறுகின்றார். தந்தை தனது தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். படைப்பின் முதல் இடைக்கடையின் அறிமுகம் கொடுக்கின்றார். இது ஆன்மீக படிப்பாகும். அது உலகிய படிப்பு. அவங்க தன்னை சரீரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஆத்மா, இந்த காதுகளின் மூலம் கேட்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. தந்தை பதித பாவன் ஆவார். நான் எப்படி வருகிறேன் என்பதை அவரே வந்து புரிய வைக்கிறாரு.
உங்களை போன்று நான் கர்ப்பத்தில் வருவது கிடையாது. நான் இவரிடத்தில் பிரவேசம் செய்கின்றேன். பிறகு எந்த கேள்வியுமே கிடையாது. இது ரதமாகும். இவர் தாய் என்றும் கூறப்படுகின்றார். அனைத்தையும் விட மிகப்பெரிய நதி பிரம்மபுத்திரா நதியாகும். ஆக இவர்தான் அனைவரையும் விட மிகப்பெரிய நதி ஆவார். இது வந்து தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. இவர் மகாநதி, அதாவது அனைவரையும் விட மிகப்பெரிய ஞான நதி ஆவார். சிவபாபா உதாரணத்துக்கு பிரம்மபாபாவை குறிப்பிடுகின்றார். ஆக தந்தை ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். நான் உங்களது தந்தை ஆவேன். நீங்கள் எப்படி பேசுகிறீர்களோ அதே போன்று நானும் பேசுகிறேன். எனது பாகம் அனைத்திலும் கடைசி பாகமாகும். எப்பொழுது நீங்கள் முற்றிலும் பதிதமாக ஆகிவிடுகிறீர்களோ அப்பொழுது உங்களை பாவனம் ஆக்குவதற்காக வர வேண்டியிருக்கிறது. இந்த லட்சுமி நாராயணனை இவ்வாறு ஆக்கியது யார்? ஈஸ்வரனை தவிர வேறு யாரையும் கூற முடியாது. எல்லையற்ற தந்தைதான் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்கியிருப்பார் அல்லவா? தந்தைதான் ஞானக்கடலானவர். நான் இந்த மனித சிருஷ்டியின் சைத்தன்ய விதையானவர் என்று அவரே கூறுகின்றார். நான் சத்தியமானவன். இந்த சிருஷ்டி என்ற மரத்தின் ஞானம் என்னிடத்தில் இருக்கிறது. இதற்கு சிருஷ்டி சக்கரம், அதாவது நாடகம் என்று கூறப்படுகிறது. இது சுற்றி கொண்டே இருக்கிறது. அந்த எல்லைக்குட்பட்ட நாடகம் இரண்டு மணி நேரம் நடைபெறும். இதன் படசுருள், அதாவது இதோட ரீல் வந்து ஐந்தாயிரம் ஆண்டுகள் ஆகும். கடந்து செல்லும் ஒவ்வொரு நேரமும் ஐந்தாயிரம் ஆண்டுகளில் குறைஞ்சு கொண்டே செல்கிறது. முதலில் நாம் தேவி தேவதைகளாக இருந்தோம். பிறகு மெது மெதுவாக நாம் சத்திரிய குலத்திற்கு வந்துவிட்டோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த அனைத்து ரகசியங்களுமே புத்தியில் இருக்கிறது அல்லவா? ஆக இதை சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் தேவி தேவதைகளாக இருந்தோம். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ராஜ்யம் செய்தோம். காலம் கடந்து கொண்டே செல்கிறது அல்லவா? லட்சம் ஆண்டுக்கான விஷயமே கிடையாது. லட்சம் ஆண்டுக்கான விஷயத்தை யாரும் சிந்திக்கவே முடியாது. பாபா சொல்றாரு, ஒவ்வொரு பொருளுமே சதோ பிரதானம், சதோ ரஜோ தமோவாக ஆகிறது. அவசியம் பழையதாக ஆகிறது. இது எல்லையற்ற விஷயமாகும். இந்த அனைத்து விஷயங்களுமே நல்ல முறையில் புத்தியில தாரணை செய்து பிறகு மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும். அனைவருமே ஒன்று போல இருப்பது கிடையாது. அவசியம் விதவிதமான முறையில் புரிய வைப்பார். சக்கரத்தை பற்றி புரிய வைப்பது அனைத்தையும் விட மிகவும் எளியது. சக்கரம் மற்றும் மரம் இரண்டும் முக்கிய சித்திரங்களாகும். கல்ப விருட்சம் என்று பெயர். கல்பத்தின் ஆயுள் எவ்வளவு ஆண்டுகள் என்பதை யாருமே அறியல. மனிதர்களிடத்தில் பல வழிகள் உள்ளன. சிலர் இவ்வாறு கூறுகின்றனர், சிலர் அவ்வாறு கூறுகின்றனர். இப்பொழுது நீங்கள் மனிதர்களின் பல வழிகளையும் புரிந்திருக்கிறீங்க மற்றும் ஒரு ஈஸ்வரிய வழியுமே புரிந்திருக்கிறீர்கள். எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது.
எல்லையற்ற தந்தை எவ்வளவு தூர தூரத்திலிருந்து வருகின்றார். மனிதர்கள் சம்பாதிப்பதற்காக வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். அதிக செல்வம் சேர்ந்த பின்பு திரும்பி வருகின்றனர். தந்தையும் கூறுகின்றார், நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு பல பொக்கிஷங்களை எடுத்து வந்திருக்கின்றேன். ஏனெனில் உங்களுக்கு அதிக செல்வங்களை கொடுத்திருந்தேன் என்பதை அறிவேன். அவை அனைத்தும் நீங்கள் இழந்து விட்டீர்கள். யார் உண்மையாகவே அனைத்தையும் இழந்தார்களோ அவர்களிடத்தில், அதாவது உங்களிடத்தில் தான் பேசுகிறேன் பாபா சொல்றாரு. இது ஐந்தாயிரம் ஆண்டுக்கான விஷயம் உங்களுக்கு நினைவிருக்கிறது அல்லவா? ஆம் பாபா, ஐந்தாயிரம் ஆண்டிற்கு முன்பு உங்களை சந்தித்திருந்தோம். தாங்கள் ஆஸ்தி கொடுத்தீர்கள் என்று கூறுகிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு நினைவு வருகிறது. உண்மையில் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைந்திருந்தோம். பாபா, உங்களிடமிருந்து புது உலகின் ராஜ்யத்தின் ஆஸ்தி அடைந்திருந்தோம். நல்லது, மீண்டும் முயற்சி செய்யுங்கள். பாபா, மாயை என்ற பூதம் என்னை தோல்வியடைய செய்துவிட்டது என்று கூறக்கூடாது. தேக அபிமானத்தினால்தான் நீங்கள் மாயையிடம் தோல்வியடைகிறீர்கள். பேராசைப்பட்டீர்கள், லஞ்சம் வாங்கினீர்கள், வேறு வழி இல்லை என்ற நிலை அது வேற. பேராசையின்றி வயிறு நிறையாது என்பதை பாபா அறிவார். பரவாயில்லை, சாப்பிடுங்கள். ஆனால் எதிலும் மாட்டிக்கொண்டு விடாதீர்கள். பிறகு உங்களுக்கு தான் துக்கம் ஏற்படும். பைசா கிடைத்தால் குஷியாக சாப்பிடுவார்கள். போலீசிடம் மாட்டிக்கொண்டால் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட காரியம் செய்யாதீர்கள். அதற்கு நான் பொறுப்பாளி கிடையாது என்று பாபா சொல்றாரு. பாவம் செய்கின்றனரெனில் சிறைக்கு செல்கின்றனர். அங்கு சிறை போன்றவைகள் இருக்காது. சொர்க்கத்துல சிறை இருக்காதுன்னு பாபா சொல்றாரு. ஆக நாடகப்படி கல்பத்திற்கு முன்பு நீங்கள் என்ன ஆஸ்தியை அடைந்தீர்களோ இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு அதையே மீண்டும் அடைவீர்கள். முழு ராஜ்யமும் உருவாகி கொண்டிருக்கிறது. ஏழை பிரஜைகள், செல்வந்த பிரஜைகள், அதாவது முயற்சிக்கு தகுந்த பதவிகள் இருக்கும்னு பாபா சொல்றாரு. ஆனா அங்கு துக்கம் இருக்காது. இந்த உத்தரவாதத்தை தந்தை கொடுக்கின்றார். அனைவரும் ஒரே மாதிரி ஆகிவிட முடியாது. சூரியவம்சி சந்திரவம்சி ராஜ்யத்திற்கு அனைவரும் தேவை அல்லவா? எவ்வாறு தந்தை நமக்கு உலக ராஜ்யம் கொடுத்திருக்கின்றார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இந்த ஆன்மீக படிப்பு உலகில் வேறு யாரும் கற்பிக்க முடியாது. கீதையிலும் மன்மனாபவ என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதைதான் மகா மந்திரம், வசீகர மந்திரம் என்று கூறுவோம். அதாவது மாயாவை வெல்லக்கூடிய மந்திரமாகும். மாயாவை வெல்பவர்கள் உலகை வென்று விடுவர். பாபா சொல்றாரு, ஐந்து விகாரங்கள் தான் உங்களுடைய மாயை. ராவணனின் சித்திரம் முற்றிலும் தெளிவாக இருக்கிறது. ஐந்து விகாரங்கள் பெண்களிடமும் ஐந்து விகாரங்கள் ஆண்களிடம் இருக்கிறது. இதன் மூலம் கழுதை போல ஆகிவிடுகிறீர்கள். அதனால்தான் அந்த ராவணனோட சித்திரத்தின் மேல கழுதை தலை காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஞானம் இல்லாமல் நாமும் அவ்வாறு தான் இருந்தோம்.
நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க, தந்தை எவ்வளவு ரமணிகரமான முறையில் அமைந்து கற்பிக்கின்றார். அவர் சுப்ரீம் ஆசிரியர் ஆவார். அவரிடமிருந்து நாம் என்ன படிக்கின்றோமோ அதை மற்றவர்களுக்கு கூறுகின்றோம். முதலில் கற்பிக்கும் ஆசிரியரின் மீது நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். தந்தை நமக்கு இதை புரிய வைத்திருக்கின்றார். ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது உங்கள் விருப்பம் என்று கூறுங்கள். இவர் எல்லையற்ற தந்தை அல்லவா? ஸ்ரீமத் தான் சிரேஷ்டமாக ஆக்குகிறது. ஆக சிரேஷ்ட புது உலகமும் அவசியம் தேவையல்லவா? அங்கு பூந்தோட்டமாகிய சொர்க்கத்தில் நாம் சதா சுகமானவர்களாக இருப்போம். இங்கு நரகத்தில் எவ்வளவு துக்கமானவர்களாக இருக்கின்றோம். இதை நரகம் என்று கூறினாலும் அல்லது விஷ வைத்ரேணிய நதி என்று கூறினாலும் அல்லது பழைய சீச்சி உலகம் என்று கூறினாலும் சரிதான் அப்படின்னு பாபா சொல்றாரு. சொர்க்கம்தான் உலக அதிசயம் என்று கூறப்படுகிறது. திரேதாவை கூட கூற முடியாது. நீங்களும் அசுத்தத்தில் விழுந்து கிடந்தீர்கள். நான் வந்து பூம்பூம் என்று கூறி உங்களை புழுவிலிருந்து, அதாவது சூத்திரரிலிருந்து பிராமணர்களாக ஆக்கியிருக்கின்றேன். இப்பொழுது நீங்கள் இரட்டை கிரீடதாரியாக ஆகிறீர்கள் எனில் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். முயற்சியும் முழுமையாக செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தை மிகவும் எளிதாகவே புரிய வைக்கின்றார். பாபா உண்மையைதான் கூறுகின்றார் என்று உள்ளம் கூறுகிறது. இந்த நேரத்தில் அனைவரும் மாயையின் புதைக்குழியில் மாட்டிக்கொண்டிருக்கின்றனர். வெளிக்கவர்ச்சிகள் எவ்வளவு இருக்கிறது. நான் உங்களை புதைக்குழியிலிருந்து விடுவிக்கிறேன், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்று பாபா புரிய வைக்கின்றார். சொர்க்கத்தின் பெயர் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்பொழுது சொர்க்கம் கிடையாது. இந்த சிலைகள் மட்டுமே இருக்கின்றன. இவர்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தனர். பக்தி மார்க்கத்தில் கோயில்களுக்கு தினமும் சென்று வந்தீர்கள். ஆனால் இந்த ஞானம் எதுவும் கிடையாது. பாரதத்தில் இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுது அறிவீர்கள். இவர்களது ராஜ்யம் எப்பொழுது இருந்தது என்பது யாருக்குமே தெரியாது. தேவி தேவதா தர்மத்திற்கு பதிலாக இப்பொழுது இந்து இந்து அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாபா சொல்றாரு, ஆரம்பத்தில் இந்து மகா சபையின் தலைவர் வந்திருந்தார். நாம் விகாரிகளாக அசுரர்களாக இருக்கிறோம். பிறகு தங்களை தேவதை என்று எப்படி கூறிக்கொள்ள முடியும் என்று கூறினார். நாம் கூறினோம், நல்லது, வாருங்கள், தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை மீண்டும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு புரிய வைக்கின்றோம். நாம் உங்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்கிவிடுவோம், அமர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு அவர், மூத்த சகோதரரே, நேரம் எங்கு இருக்கிறது என்று கூறினார். நேரம் இல்லை எனில் பிறகு எப்படி தேவதையாக ஆக முடியும்? இது படிப்பு அல்லவா? பாவம், அவரது அதிர்ஷ்டத்தில் இல்லை, இறந்துவிட்டார். இவர் பிரஜையாக வருவார் என்பதும் கிடையாது. அவர் தானாகவே வந்தார். இங்கு தூய்மைக்கான ஞானம் கிடைக்கிறது என்று கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் சத்தியுகத்திற்கு வந்துவிட முடியாது. மீண்டும் இந்து தர்மத்தில் தான் வருவார்.
பாபா சொல்றாரு, அவருடைய ஞானத்தை கேட்கறதுக்கு அவரோட அதிர்ஷ்டத்துல இல்லை அப்படின்னு சொல்றாரு. மாயை மிகவும் பிரபலமானது என்பதை குழந்தைகளாக நீங்கள் அறிவீர்கள். ராவண ராஜ்யத்தில் அவசியம் பாவம் செய்திருக்கிறோம். பல பிறவிகளின் பாவங்களை வர்ணிக்க முடியாது. இந்த பிறவிக்கானதை வர்ணிக்க முடியும். அதை கூறுவதன் மூலம் லேசானவர்களாக ஆகிவிடுவீர்கள். மருத்துவர் முன்னாடி உண்மையை கூறுவது, இன்னாரை அடித்தேன், திருடினேன், இதை கூறுவதற்கான வெட்கம் ஏற்படுவது கிடையாது. விகார விஷயங்கள் கூறுவதற்கு தான் வெட்கம் ஏற்படுகிறது. மருத்துவரிடத்தில் வெட்கப்பட்டால் பிறகு வியாதிகள் எப்படி நீங்கும்? பிறகு உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருக்கும். தந்தையை நினைவு செய்ய முடியாது. உண்மையை கூறும் பொழுது நினைவு செய்ய முடியும். தந்தை கூறுகின்றார், மருத்துவராகிய நான் உங்களுக்கு எவ்வளவு மருந்துகளை கொடுக்கின்றேன். உங்களது உடல் சதா ஆரோக்கியமானதாக இருக்கும். மருத்துவரிடம் கூறுவதன் மூலம் லேசானவர்களாக ஆகிவிடுவீர்கள். சிலர் தானாகவே எழுதிவிடுகின்றனர், பாபா நான் ஜென்ம ஜென்மங்களாக பாவம் செய்திருக்கிறேன். பாவ ஆத்மாக்களின் உலகில் பாவ ஆத்மாக்களாக தான் ஆகியிருக்கிறேன். இப்பொழுது தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் பாவ ஆத்மாக்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. சத்தியமான சத்குரு அழிவற்ற மூர்த்தி தந்தை ஆவார். அவர் ஒருபொழுதும் மறுபிறப்பில் வருவது கிடையாது. அவர்கள் அகால் தத் என்று பெயர் வைத்திருக்கின்றனர். ஆனால் பொருள் புரிந்து கொள்வது கிடையாது. ஆத்மாவின் சிம்மாசனம் இது என்று தந்தை புரிய வைத்திருக்கின்றார். இங்குதான் அழகாகவும் இருக்கிறது. திலகமும் இங்குதான் நெற்றியில வைக்கிறீர்கள் அல்லவா? உண்மையில திலகம் பிந்துவாக, அதாவது புள்ளியாக வைத்து கொண்டனர். இப்பொழுது நீங்கள் தனக்குத்தானே திலகம் வைத்து கொள்ள வேண்டும். தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள். யார் அதிகமாக சேவை செய்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த மகாராஜாவாக ஆவார்கள். புது உலகில் பழைய உலகத்திற்கான படிப்பு படிக்க மாட்டீர்கள். ஆக இவ்வளவு உயர்ந்த படிப்பின் மீது கவனம் செலுத்த வேண்டும். இங்கு அமர்ந்திருந்தாலும் கூட சிலரது புத்தியோகம் நன்றாக இருக்கிறது, சிலருக்கு இங்கு அங்கு என்று சென்று விடுகிறது. சிலர் பத்து நிமிடம் எழுதுகின்றனர், சிலர் பதினைந்து நிமிடம் எழுதுகின்றனர். யாருடைய சார்ட் நன்றாக இருக்கிறதோ அவர்களுக்கு போதை அதிகரித்து கொண்டே இருக்கும். பாபா, நான் உங்களை இவ்வளவு நேரம் நினைவு செய்தேன். பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக யாரும் எழுத முடியாது. புத்தி இங்கு அங்கு என்று அலைகிறது. ஒருவேளை அனைவரும் ஏக்கரசாக ஆகிவிட்டால் பிறகு கர்மாதீத நிலை ஏற்பட்டுவிடும். தந்தை எவ்வளவு இனிமையிலும் இனிய அன்பான விஷயங்களை கற்றுத் தருகின்றார். இவ்வாறு எந்த குருவும் கற்றுக் கொடுக்கவில்லை. அதாவது பாபா சொல்றாரு, குருவிடமிருந்து ஒரே ஒருவர் மட்டும் கற்றுக்கொள்ள மாட்டார். குருவிடமிருந்து ஆயிரக்கணக்கில் கற்றுக்கொ கற்றிருப்பர் அல்லவா?
நம்மளோட பாபாயிட்டிருந்து, சத்குருவிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பேர் கற்றுக்கொள்கிறீர்கள்? இது மாயாவை வசப்படுத்தும் மந்திரமாகும். மாயை என்று ஐந்து விகாரங்கள் கூறப்படுகின்றன. பணத்திற்கு செல்வம் என்று கூறப்படுகிறது. அதாவது லட்சுமி நாராயணனை பற்றி கூறுகையில் இவர்களிடத்தில் அதிக செல்வங்கள் இருந்தன. லட்சுமி நாராயணனை ஒருபொழுதும் தாய் தந்தைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆதிதேவன், ஆதிதேவி, ஜெகத் ஜெகத்பிதா, ஜெகதாம்பா என்று கூறுகின்றனர். இவர்களை அல்ல, அதாவது லட்சுமி நாராயணனை சொல்ல மாட்டாங்க. இவர்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்கள். அழிவற்ற ஞான செல்வங்களை அடைந்து நாம் இந்த அளவிற்கு செல்வந்தர்களாக ஆகின்றோம். அம்பாவிடம், ஜெகதாம்பாவிடம் பல ஆசைகளை வைத்து கொண்டு செல்கின்றனர். லட்சுமியிடம் செல்வத்திற்காக மட்டுமே செல்கின்றனரே தவிர வேறு எதற்காகவும் இல்லை. ஆக உயர்ந்தவர் யார்? பாபா சொல்றாரு, அந்த ஜட சிலைகள் முன்னாடி நம்ம வேண்டிக்கிறதுக்காக போறோம். அம்பாவிடமிருந்து என்ன கிடைக்கிறது, லட்சுமியிடமிருந்து என்ன கிடைக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. லட்சுமியிடம் செல்வத்தை மட்டுமே கேட்கின்றனர். அம்பாவிடமிருந்து உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கிறது. அம்பாவின் புகழ் அதிகமாக இருக்கிறது. ஏனெனில் தாய்மார்களும் அதிக துக்கங்களை பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக தாய்மார்களின் புகழ் அதிகம் ஏற்படுகிறது. நல்லது. இருப்பினும் தந்தை கூறுகின்றார், தந்தையை நினைவு செய்தால் பாவனமாகி விடுவீர்கள். சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யுங்கள். பலரை தனக்கு சமமாக ஆக்குங்கள். இறை தந்தையின் மாணவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். கல்பத்திற்கு முன்பும் ஆகியிருந்தீர்கள். இப்பொழுது அதே லட்சியம் குறிக்கோளுடன் இருக்கிறீர்கள். இது நரனிலிருந்து சத்திய நாராயணன் ஆகக்கூடிய கதையாகும். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம்: தனது வியாதியை ஒருபொழுதும் மருத்துவரிடம் மறைக்கக்கூடாது. மாயையின் பூதங்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்வதற்காக அவசியம் சேவை செய்ய வேண்டும். இரண்டு, தன்னை அழிவற்ற ஞான செல்வத்தின் மூலம் செல்வந்தனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது பாவ ஆத்மாக்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது. படிப்பின் மீது முழுமையிலும் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும். வரதானம்: இந்த கல்யாணகாரி யுகத்தில் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய இயற்கையை வென்றவராக மாயையை வென்றவராக ஆகுக. சங்கம யுகத்தை மங்களமான யுகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யுகத்தில் சதா நான் கல்யாணக்காரி ஆத்மா, முதலில் சுயத்திற்கு நன்மை செய்வது, பிறகு அனைவருக்கும் நன்மை செய்வதே என்னுடைய கடமையாகும் என்ற இந்த சுமானங்கள் சதா நினைவிருக்க வேண்டும். மனித ஆத்மாக்கள் மனித ஆத்மாக்கள் என்ன? நாம் இயற்கைக்கும் நன்மை செய்பவர்கள் ஆகையினால் இயற்கையை வென்றவர்கள், மாயையை வென்றவர்கள் என்று அழைக்கப்படுகின்றோம். எப்பொழுதும் ஆத்ம புருஷர் இயற்கையை வென்றவராக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது இயற்கை கூட சுகம் தரக்கூடியதாக ஆகிவிடுகிறது.
அவர்கள் இயற்கை மற்றும் மாயையினுடைய கொந்தளிப்பில் வர முடியாது. அவர்கள் மீது நன்மையற்ற வாயு மண்டலத்தின் தாக்கம் ஏற்பட முடியாது. ஸ்லோகன்: ஒருவருக்கொருவர் கருத்துக்களுக்கு மரியாதை கொடுத்தீர்கள் என்றால் மரியாதைக்குரிய ஆத்மா ஆகிவிடுவீர்கள்.